Hello friends, welcome to J K Tamilan Kerala lottery. Friends பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். போர்ட் கெஸிங், ஏபிபிசிஏசி எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு கெஸிங் சொல்லிடுறேன். அதாவது இன்றைக்கி வந்து ஏபி பிசி ஏசியில் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு எழுபத்தி அஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எழுபத்தி அஞ்சு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க. சப்போர்ட்க்கு எடுத்துக்கிறவங்க ஐம்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை எழுபத்தி அஞ்சு ரொம்ப சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எழுபத்தி அஞ்சு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஏசியில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு செட்டு நான் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு பர்டிகுலராக ஏதாவது ஒன்றுத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க பிசி எழுபத்தி அஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பிசி எழுபத்தி அஞ்சு சான்சஸ் இருக்க மாதிரி இருக்குது. பிசி எழுபத்தி அஞ்சு ட்ரை பண்ணுறவங்க ஜீரோ எழுபத்தி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்க எல்லாமே கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ எழுபத்தி அஞ்சு, நூற்றி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படி எல்லாமே உங்களுக்கு ஏதாவது கான்ஃபிடென்ட்டாக வந்தால் அது மட்டுமே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை பர்டிகுலராக நான் இல்லை எனக்கு கா போர்ட் கரெக்டாக எடுக்க முடியல, நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்குறேன்றவங்க எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனால் இப்படி ட்ரை பண்ணால் நிறைய வரும். அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பிசி எழுபத்தி அஞ்சு. அப்படி இல்லையா இது இதுவுமே கர கடைசியில் நமக்கு போர்ட் சேஞ்ச் ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி எழுபத்தி அஞ்சு எல்லாருமே முடிஞ்சால் ஒரு செட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சான்சஸ் இருக்குது. ஆனால் திரும்ப சொல்கிறோம், ரொம்ப அதிகமாக ட்ரை பண்ணி லாஸ் பண்ணிக்க வேணாம். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக எடுக்கும்போது தான் அது வராமலே போயிடும். ஸோ ஜஸ்ட் ஒரு செட் இல்லைன்னா ரெண்டு செட் உங்களுக்கு வரலனாலுமே அது பெருசாக லாஸ் இல்லை, சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா போர்ட் கெஸிங் பார்க்கலாம். சி போர்டில் பாருங்கள், இங்கே பாருங்கள் நாலு ஒன்று நாலு இருக்குது. ஸோ இங்கே அதே மாதிரி அஞ்சு ஒன்று அஞ்சு வரலாம். ஸோ சி போர்டில் அஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஏ போர்டு, இது வந்து ஏ போர்டுக்கான கெஸிங். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பவர் ஏழு, ஜீரோக்கு பவர் அஞ்சு வந்திருக்கு. ஸோ ஒன்பதுக்கு பவர் நாலுன்ற மாதிரி வரலாம். அந்த பிசி எழுபத்தி அஞ்சு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மேபி இது நானூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு வரதுக்கான ஒரு சான்சஸ் கூட இருக்குது. நீங்கள் இது பாக்ஸ்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா டைரெக்டாக ட்ரை பண்ணுறவங்க டைரெக்டாக நானூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கூட ஒரு செட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சான்சஸ் இருக்குது. அந்த ஒரு ரீசனால தான் சொல்கிறேன். இல்லைனா ஏ போர்டில் நாலு மட்டுமே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அது உங்களுடைய சாய்ஸ் தான். இன்னொரு இன்னொன்று பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இங்கே பாருங்கள் ஐம்பத்தி அஞ்சு, இங்கே ஐம்பத்தி ஒன்று, இங்கே ஐம்பத்தி ஒன்று, இங்கே எண்பத்தி ரெண்டு, இங்கே எண்பத்தி ரெண்டு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு. இந்த எழுபத்தி அஞ்சு ஏபியில் தான் வருமானு கேட்டாக்க கண்டிப்பாக இல்லை. ஏபியில் மெயினாக எடுத்துக்கோங்க. அதே சமயம் பிசிலையுமே ரொம்ப மெயினாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏபி மட்டும் இல்லை, பிசியும் ஸோ ஆல்சோ ஏசியுமே சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஏபி செவன் ஃபைவ் வந்து ஏபிபிசிஎஸ்சியில் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் ஃபைவ்ன்ற மாதிரி கூட வருது. இது மேபி பாக்ஸில் கூட சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏபியில் இந்த பேட்டர்ன் வச்சு நான் சொன்னேன் ஏபி எழுபத்தி அஞ்சு. ஸோ சி போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா two seven two two seven two five. So C board அஞ்சு. எப்படி பார்த்தாலும் சி போர்டு அஞ்சு வரதுனால செவன் டபுள் ஃபைவ்னு வரலாம். இல்லைனா பிசியில் எழுபத்தி அஞ்சு வச்சாக்க ஃபைவ் செவன் ஃபைவ்ன்ற மாதிரியும் வரலாம். இது உங்கள் கணிப்பு பொறுத்து எப்படி வருதோ நீங்கள் அதை பொறுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு கெஸ்ஸிங் ஒன்று பாருங்கள். இங்கே பாருங்கள் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. இது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னாக்கா தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இது பாருங்கள், இங்கே தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு. ஸோ அடுத்து இப்படி வரவும் வாய்ப்பு இருக்குது. தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு இப்படி வந்தாக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்ற மாதிரி இந்த கணிப்பு பொறுத்து வருது. ஸோ இந்த கணிப்பு படி வர தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு உங்கள் கணிப்போட மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். என் கணிப்பில் வர எல்லா நம்பருமே நான் சொல்கிறேன். அதில் உங்கள் கணிப்போட ஏதாவது மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஆப்ஷனில் விட்டுடுங்க. ஸோ ஃபோர் டி பார்க்கலாம். முந்தின நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபைவ் செவன் ஃபோர். இங்கே பாருங்கள், மூணுக்கு பவர் எட்டு அஞ்சு ஏழு ஒன்பதுக்கு பவர் எடுத்தால் நாலு, ஃபோர் டி வந்திருக்கு. ஸோ நேற்று பாருங்கள் மூணு ஒன்று நாலுக்கு பவர் எடுத்தால் ஒன்பது, டி போர்டில் ஆறு. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுமே ஃபோர் டிஜிட் ஃபோர் டிஜிட் வந்திருக்கு. So four digit four digit வந்திருக்கனால இன்றைக்கி இது இதுலேருந்து ஏதாவது ஒன்று வரதுக்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நைன் ஃபோர் ஃபைவ் எயிட் இருக்குது. இந்த நைன் ஃபோர் ஃபைவ் எயிட்லேருந்து நான் என்ன நம்பர் எடுத்திருக்கேனாக்கா எயிட் ஃபோர் நைன் ஃபைவ்ன்ற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே எழுபத்தி அஞ்சு இதுக்குள்ளே இல்லைனாலுமே என்னடா எழுபத்தி அஞ்சு இம்பார்ட்டன்ட் சொல்லிவிட்டு இதுவுமே இம்பார்ட்டன்ட் சொல்கிறீங்கன்னு நினைக்க வேணாம். நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுன்னு எடுக்கிறது வந்து வராமலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. அந்த ஒரு ரீசனால் இதுவுமே நல்ல சான்சஸ். ஏன்னா ரெண்டு நாளுமே four digit four digit pass ஆகிருக்கிறதுனால at least இன்றைக்கி த்ரீ டிஜிட்டாவது வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு ரீசனால தான் இந்த நம்பர் இன்றைக்கி நான் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்திருக்கேன், eight four nine five. So பார்த்துக்கோங்க. அடுத்து அதே மாதிரி இன்னொரு ஃபோர் டி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் முந்தின நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா eight five four seven eight five seven ஃபோரில் செவன் இருக்குது, நாலு மட்டும் மிஸ் ஆகிருக்கு. நேற்று ரிசல்ட்டில் மூணு ஒன்பது ஒன்று வந்திருக்கு. ஸோ மூ த்ரீ டி த்ரீ டி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் ஃபோர் ஃபைவ். இதிலிருந்து நான் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஃபோர்ன்ற மாதிரி ஒரு ஃபோர் டி டைரெக்டாக எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் ஆல்டர் பண்ணி கூட உங்கள் கணிப்பு படி நீங்கள் ஆல்டர் பண்ணி கூட நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலாம். Maybe six double four five இப்படி கூட வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி சி போர்டில் அஞ்சுமே சொல்லியிருந்தேன். இப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாருங்கள் ஒரு டபுள் ஃபோர் வந்திருக்கு. அதாவது முந்தின நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபைவ் செவன் ஃபோர் வந்திருக்கு. நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் நைன் வந்திருக்கு. ஸோ செவன் டபுள் ஃபோர் நைன்லேருந்துமே வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாக்க முன் ஆனால் முந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே தான் டபுள் ஃபோர் நைன் வந்திருந்தது. ஸோ அந்த டபுள் ஃபோர் நைன் அப்படியே வருமானது தெரியல. அந்த ஒரு ரீசனால் நான் நைன் டபுள் ஃபோர் செவனுன்ற மாதிரி எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷனில் எடுத்துக்கோங்க.
நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சு நாலு ஒன்பது எடுத்திருக்கேன். ஆனால் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நான் பின்னாடி இப்போ கொடுக்குற சார்ட் எழுபத்தி அஞ்சு பிசிஏசிலலாம் வச்சு நான் த்ரீ டி எடுக்கல, ஏபியில் வச்சு தான் எடுத்திருக்கேன். அந்த ஒரு மிஸ்டேக் நான் பண்ணிட்டதுனால தான் வீடியோவுடைய ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து ஏபி எந்த அளவுக்கு இம் இது சாரி எழுபத்தி அஞ்சு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், ஏபி பிசிஏசி எல்லாத்துலேயுமே எடுத்து ட்ரை பண்ணுங்கன்றதுக்காக தான் நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். என்னடா முன்னாடி இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்லிட்டு பின்னாடி எழுபத்தி அஞ்சு கொடுக்க காணுன்ற மாதிரி நினைக்க வேண்டாம். ஸோ எழுபத்தி அஞ்சு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க, இதெல்லாம் ஆப்ஷனாக எடுத்துக்கோங்க. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ஒன்பது எடுத்திருக்கேன். ஏ போர்டில் ஒன்று நாலு ஏழு, பி போர்டில் ஜீரோ ஒன்பது அஞ்சு, சி போர்டில் அஞ்சு ஒன்று ஆறு எடுத்திருக்கேன். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு, ஜீரோ டபுள் ஜீரோ ஜீரோ அஞ்சு, எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு எடுத்திருக்கேன். ஃபோர் டியில் இந்த ஒரு நாலு ஃபோர் டி அஞ்சு ஃபோர் டி எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போடு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டியில் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நானூற்றி நாற்பது, எழுநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி ஐம்பத்தொன்பது, எழுநூற்றி ஐம்பத்தாறு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு எடுத்திருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், சொன்னதே திரும்ப திரும்ப என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். இம்பார்ட்டன்ற ஒரு ரீசனால் தான் சொல்கிறேன். பிசிலையும் எழுபத்தி அஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் ஏசிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஏபிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஏன் இங்கன்னா நான் எழு ஏபியில் மட்டும் தான் வச்சு கெஸ்ஸிங் எடுத்தேன். நீங்கள் பிசி ஏசிலையுமே வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தென் உங்கள் கெஸ்ஸிங் என்னன்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வியூஸ் போக போக தான் நமக்கு வந்து வீடியோ போடவுமே இன்னுமே ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க சொல்லுங்கள். நீங்களுமே பாருங்கள். மெம்பர்ஷிப் குரூப்லையுமே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப் குரூப்லையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரே ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. புதுசாக நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அடுத்த செகண்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.